அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம கிச்சனில் வந்து பார்த்தீங்கன்னா ஹோட்டல் ஸ்டைலில் அட்டகாசமான எக்ஸலண்ட்டாக ஒரு பீட்ரூட் பொரியல் செய்ய போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம P S in kitchen YouTube சேனலுக்கு இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா இப்போவே பண்ணிக்கோங்க. இதுக்கு நான் தேவையானது ஒரு மூணு பீட்ரூட்டு நான் எடுத்து எடுத்து வச்சுக்கிறேன். கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாறு பேர் வந்து ஸ்நாக்ஸ் போல் சாப்பிட்லாம் இந்த பீட்ரூட்டை. நம்ம இது மாதிரி கட் பண்ணிவிட்டு அதில் முனையில் இருக்கக்கூடிய அந்த வேரெல்லாம் கட் பண்ணிவிட்டு தோலை சீவிட்டு முதல்ல இந்த பீட்ரூட்டை நான் இந்த இதில் காட்டுற மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி ரெடியாக எடுத்து வச்சுக்கோங்க. இந்த பீட்ரூட்டு அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா பீட்ரூட் பொரியல்னு பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச ஒரு டிஷ்ஷு. குழந்தைகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அதுவும் செய்கிற மாதிரி செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. அதுவும் இல்லாமல் இது வந்து ஸ்நாக்ஸ் போல் சாப்பிடுவாங்க. பீட்ரூட் வந்து உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. சின்ன பசங்களுக்கு, ஸ்கூல் படிக்கிற பசங்களுக்கு பிளட்டு சர்க்குலேஷன், பிளட்டு ஊறும். அதனால் எல்லாருமே இதை ரொம்ப விரும்பி சாப்பிடலாம். இதே மாதிரி சின்ன சின்னதாக நம்ம கட் பண்ணிட்டு தண்ணியில் போட்டு நல்லா அலம்பிட்டு அதுக்கப்புறமா நம்ம இந்த பீட்ரூட் பொரியலை ஹோட்டல் ஸ்டைலில் செம்ம tasty ஆக செய்ய போகிறோம். ஹோட்டலில் வந்து நிறைய பேர் பீட்ரூட் பொரியல் சாப்பிட்ருப்பீங்க. இந்த வீடியோவை பார்க்கும்போது உங்களுக்கு அந்த ஹோட்டல் பீட்ரூட் பொரியல் ஞாபகம் அப்படியே வரும். இப்போ சின்ன சின்னதாக நறுக்கி வச்சிருக்கிற அந்த பீட்ரூட் எல்லாத்தையும் நான் ஒரு பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி அந்த பீட்ரூட்டை எல்லாத்தையும் அதில் கொட்டிட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு இதில் ஆட் பண்ணுறேன். ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு இதில் நான் ஆட் பண்ணுறேன். இந்த உப்போட இந்த வந்து நாம் ஒரு தட்டில் போட்டு மூடி வச்சிடணும். மூடி வச்சுட்டு ஒரு ஃபிஃப்டீன் டுவெண்ட்டி மினிட்ஸ் அடுப்பை நல்லா பெருசாக வச்சுட்டு அந்த பீட்ரூட்டை நம்ம வேக வச்சு எடுத்துக்கணும். அதை ஆவியிலேயே வந்து சூப்பராக இந்த பீட்ரூட்டு வெந்துடும். ரொம்ப குழஞ்சிடவும் கூடாது, அதையும் பார்த்துக்கோங்க. இந்த மீன் டைம் நம்ம வந்து ஒரு ரெண்டு தக்காளி, ஒரு மூணு பெரிய வெங்காயத்தை சின்ன சின்னதாக நறுக்கி தனியாக எடுத்து வச்சுக்கிறோம். அதை வச்சுட்டு அடுத்ததாக நம்ம வந்து ஒரு சின்ன மிக்சி ஜாரில் வந்து ஒரு அரை மூடி அளவுக்கு தேங்காய் சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கிறோம். ஒரு மூணு பச்சை மிளகாய் அந்த மிக்சி ஜாரில் போட்டு தண்ணியே ஊற்றாமல் நல்லா துருவல் மாதிரி அதை அரைச்சி தனியாக எடுத்து வச்சுக்கிறோம். இந்த வேலையெல்லாம் நம்ம செய்து முடித்த உடனே கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா பீட்ரூட்டும் வெந்திருக்கும். இப்போ அந்த தேங்காய் அரைக்கும் போது நாம் வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகமும் போட்டு துருவல் மாதிரி அரைச்சி தனியாக ரெடியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம பீட்ரூட் வெந்திருக்கா இல்லையா பார்க்குறோம். இந்த பீட்ரூட் வந்து சூப்பராகவே வெந்திருக்கு, நல்லா வெந்திருக்கு. ரொம்ப முக்கியமான விஷயம், இதில் நம்ம வேக வைக்கும்போது தண்ணீர் இருக்கும். அந்த தண்ணியை தூர கொட்டாமல் தயவு செய்து நீங்களே குடிச்சிருங்க. இல்லைன்னா வீட்டில் இருக்கிற பசங்களுக்கு கொடுங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். உப்பு போட்டிருக்கிறதுனால நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அதை அவங்களுக்கு கொடுத்து குடிக்க வைங்க, தூர ஊற்றிடாதுங்க தயவு செய்து. இப்போ அந்த பாத்திரத்தில் நாம் வந்து ஒரு நாலு அஞ்சு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெயும் கடலெண்ணெயும் சமையல் எண்ணெயை ஊற்றிட்டு அதில் அரை அரை ஸ்பூன் கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, கருவேப்பிலை போட்டு நல்லா அதை வெடிக்க வச்சுட்டு நம்ம நறுக்கி வச்சிருக்கக்கூடிய அந்த தக்காளி வெங்காயம் இது ரெண்டுத்தையும் அதில் கொட்டி நல்ல இந்த தக்காளியும் வெங்காயமும் நல்லா சுருங்குற அளவுக்கு அதை வந்து நம்ம அடுப்பை பெருசாக வச்சுட்டு நல்லா fry பண்ணுறோம். லேசாக தண்ணி ஊற்றினாலும் பரவாயில்ல. இப்போது அதை நல்லா fry பண்ண பிறகு நம்ம வேக வச்சு தனியாக தண்ணீர் வடிகட்டி வச்சிருக்கிற அந்த பீட்ரூட்டையும் அதில் கொட்டிட்டு ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் தூளை ஆட் பண்ணுறேன். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெருங்காயத்தூளையும் இதில் ஆட் பண்ணிக்கிறேன். நல்ல வாசனையாக டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்ததாக நம்ம வந்து ஏற்கனவே மிக்சியில் துருவல் மாதிரி அரைச்சி வச்சிருக்கிற அந்த தேங்காய் விழுதையும் அதில் நாம் கொட்டிட்டு இந்த பீ பீட்ரூட் பொரியலை நல்லா fry பண்ணணும். அடுப்பை நல்லா கொஞ்சம் பெருசாக வச்சுட்டு நல்லா வதக்கி கொடுங்க. அதில் இருக்கிற தேங்காய் இது எல்லாமே சம விகிதமாக சம அளவாக வந்து மிக்ஸ் ஆகணும். அந்த அளவுக்கு நல்லா வதக்கிடுங்க. அடுப்பை கொஞ்சம் மீடியமாக வச்சுட்டு ஒரு தட்டு போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சிட்டிங்க அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய வாட்டர் கண்டென்ட்டு தண்ணீர்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ட்ரை ஆகிட்டு இது வந்து பொரியல் பதத்துக்கு வந்துடும். ஹோட்டலில் செய்கிற மாதிரியான பொரியல் இன்ஃபேக்ட் அதை விட செம்ம டேஸ்ட்டாகவும் இருக்கும், ஆரோக்கியமாகவும் இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஹைஜீனிக்காகவும் இருக்கும். இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக எல்லாரும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இதை தொட்டுக்கிறதுக்கு மட்டும் இல்லாமல் வெறும் ஸ்நாக்ஸ் மாதிரி போக வர சாப்பிட்டு சாப்பிட்டு போவாங்க. நான் டேஸ்ட் பண்ணி பார்த்தேன், செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. அன்னைக்கு பண்ணதுலேருந்து அடிக்கடி வீட்டில் இதே மாதிரி செய்து கொடுக்க சொல்லி டார்ச்சர் பண்ணிகிட்டே இருக்காங்க. இதே மாதிரி நீங்களும் செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கும் அந்த டார்ச்சர் தொடரும். நன்றி. அடுத்த ஒரு வீடியோ பதிவில் நான் சந்திக்கிறேன். P S in Kitchen மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அந்த வீடியோ பிடிச்சதுனா லைக் பண்ணுங்கள், எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.